பாத்தியா பாத்தியா, ஓட்டு மட்டும் போட்டிய தமிழ்நாட்டை பாத்தியா? காணோமே காணோமே, மின்சாரத்தை காணோமே. போட்டிய போட்டிய, ஓட்டு மட்டும் போட்டிய, ஓட்டு போட்ட எல்லாருக்கும் வேட்டு வைக்கலாம் பாத்தியா? காணோமே காணோமே, மின்சாரத்தை காணோமே. ஏன் என்று கேட்டாக்கா அப்பதான் தமிழ் மக்கள் எண்ணிக்கை பெருகும் என்று அதிமுக சொல்லலாம், அதிமுக சொல்லலாம்.
இருண்ட ஆட்சிக்கு விடை கொடுக்க வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்தை உள்ளத்திலே தாங்கி குழுமியிருக்கின்றீர்கள். தமிழ்நாடு அரசின் சார்பில் காவல்துறை மாநாடு நடைபெற்றிருக்கிறது. அந்த மாநாட்டில் பேசிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு அமைதி இவைகளெல்லாம் இருக்கின்றன என்று கூறியிருக்கின்றார். இந்த ஆட்சியில் இதுவரையிலே தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கின்ற கொலைகள் மாத்திரம் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, கொள்ளைகள் எழுநூற்றி அறுபத்தி எட்டு, செயின் பறிப்புகள் நானூற்றி எழுபத்தாறு, வழிப்பறி மோசடிகள் நானூற்றி எண்பது. ஒரு ஆட்சியிலே ஓராண்டு காலத்திலே நடைபெற்றதை அற்புதமான ஆட்சி என்று அம்மையார் சிறப்பித்துக் கொள்கிறார், வர்ணித்துக் கொள்கிறார் என்றால் இதை விட அபாக்கியமான ஒரு சூழலை ஒரு மாநிலத்திற்கு, மாநில மக்களுக்கு இருக்க முடியாது என்றே நான் கருதுகின்றேன். நானூற்றி எழுபத்தாறு பெண்களுடைய கழுத்திலே உள்ள சங்கிலிகளை இவர்கள் அறுத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரு பெண் முதலமைச்சரும் தமிழ்நாட்டிலே உள்ள விளக்குகளை எல்லாம், மின் விளக்குகளை எல்லாம் அணைத்து தமிழ்நாட்டை இருளாக்கி அந்த இருளில் கள்ளவர்கள் தங்களுடைய கைவரிசையை காட்டுவதற்கு வழிவகுத்திருக்கிறார் என்றால் இந்த அவமானத்தை, இந்த அக்கிரமத்தை எங்கே போய் சொல்வது என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நேர்மையற்ற நெறியற்ற ஒரு அரசு நடைபெறுகிறது என்பதை எடுத்து காட்டுகின்ற வகையிலேதான் நான் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லுகின்றேன். பழி வாங்குவதிலே குறைச்சலில்லை. பழி வாங்குவதற்காகவே நம்முடைய அருமை தம்பி சேலத்தை சிங்கம் வீரபாண்டி ஆறுமுகத்தை சிறையிலே போட்டு வாட்டி ஏறத்தாழ ஆறு அல்லது ஏழு சிறைகளுக்கு மாற்றி மாற்றி அலைக்கழித்து அவர் உடல்நலம் குன்றி உயிரையே விட்டுவிட்டார் என்பதையெல்லாம் பார்த்தால் கொடுமைக்கு அளவே இல்லை, கொடூரத்திற்கு எல்லையே இல்லை என்ற அளவிற்கு இந்த அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் பயப்படாத கூட்டம்தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டம்.